Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தால் பத்து லட்சம், யானை தாக்கி உயிரிழந்தால் இரண்டு லட்சம் நிதி உதவியா என்றும் கேள்வி எழுப்பினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட ஆத்தூர் ஏரல் பாலம் இன்னும் சரி செய்யப்படவில்லை. மழை வெள்ளம் காலத்தில் திருச்செந்தூர் செல்ல சுற்றுப்பாதையில் செல்ல வேண்டும். இந்த பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தீவிரமான போட்டி நடத்தி வருகிறார். இவர் மக்களுக்கான நல்ல திட்டங்களை முன்னெடுத்துச் சென்றால் நன்றாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிராவை பொறுத்தவரை நல்லாட்சிக்கும் நல்ல வளர்ச்சிக்கும் மக்கள் ஆதரவு கொடுத்துள்ளனர். பிரதமரின் நலத்திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு தரும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு சாதகமாக வரும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது. மருத்துவமனையில் கத்திக்குத்து, பள்ளிக்கூடத்தில் கத்திக்குத்து, வழக்காடு மன்றத்தில் கத்திக்குத்து, எங்குதான் கத்திக்குத்து இல்லை என்று தேட வேண்டியது உள்ளது. ஆர் எஸ் பாரதி சொல்வது அங்கங்கு இங்கங்கு நடப்பதெல்லாம் சட்ட ஒழுங்கு என்று சேர்க்க முடியாது என்று சொல்கின்றார். பிறகு எதைத்தான் சட்ட ஒழுங்கில் சேர்ப்பீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் ரவுடிகள் என்ன செய்தாலும் அரசு கண்டுகொள்ளாது. திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்டு எவ்வளவு நாளாகிறது? அதை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தமிழ்நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? கலைஞர் நூறு என்று வினாடி வினா நடத்தி கொண்டிருக்கிறது திராவிட கட்சி என்றும், மின்மாற்றி கொள்முதலில் நானூறு
சொல்லிடுறேன். இங்க ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்த சேவா அறக்கட்டளை சார்பில் எனக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. எனக்கும் அந்த மனத்தாங்கல் இருந்தது. ஆஹ் நமது எல்லோரும் இந்த கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அந்த ஐயப்பனை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இசைவாணி என்பவர்கள் ஐயப்பனை மிகவும் மோசமாக கருத்துக்களை கொண்டு பாடி அதை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து பதிவு செய்தால் அதை உடனே அவர்கள் கைது செய்வதும், ஆன்மீகத்திற்கு குறிப்பாக இந்து மதத்திற்கு எதிராக கருத்து தெரிவித்தால் அதை கொண்டாடுவதுமாக இருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது. உடனே அவர்கள் மீது நம்பி உடனே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது அனைவரின் மனதையும் புண்படுத்துவதாக இருக்கிறது. அதே மாதிரி எங்களது ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஹெச் ராஜா மீது சென்னை விமான நிலைய பிரிவு காவல்துறையினர் நான்கு வழக்குகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். யார் மீது வழக்கு போட வேண்டுமோ அவர்கள் மீது வழக்கு போடவில்லை. இந்த ஜவஹருல்லா போன்றவர்கள் காஷ்மீர் பிரிவினைவாதிகளை மண்ணின் உரிமைக்காரர்கள் என்று முன்னிறுத்தி அவர்களுக்கு ஆதரவாக அமரன் படத்திற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது அதை கண்டித்த அண்ணன் ஹெச் ராஜா மீது அவர்களுக்கு யார் மீது குற்றம் இருக்கிறதோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல், பிரிவினைவாதத்தை பற்றி பேசியவர்கள் மீது பதிவு செய்யாமல், பிரிவினைவாதத்தை எதிர்த்த அண்ணன் எச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்திருப்பது இது பாராபட்சமான நடவடிக்கை, பழிவாங்கும் நடவடிக்கை. இதை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாது. எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் உடனே இதற்கு தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்று சொல்கிறீர்கள், ஆனால் கருத்தை சொல்வதற்கு இங்கே சுதந்திரம் தமிழகத்தில் இல்லை என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இப்ப என்ன கேள்வி கேட்கிற கேள்வி
சிஏ சிஏ எக்ஸாம் வந்து பொங்கல் அன்னைக்கு நடத்த போவதா சொல்லி வந்து வெங்கடேசன் வந்து ஒரு மாற்றி வைக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. தமிழ தமிழகத்துல இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அந்த தேர்வு நடக்கிறத வந்து மாற்றணுமா, அது உங்களோட இது?
இல்ல, அதுல பல பேர் பொங்கல் பண்டிகை கொண்டாடும் பொழுது அதனை கொண்டாடுவதற்கு வழிவகை செய்தால் நல்லதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன சொல்ல போனா தமிழர் திருநாள் என்று நாம் எல்லாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் அவங்க குடும்பத்தோடு அவர்கள் பணியாற்ற வேண்டும். அதனால் இப்ப என்கிட்ட கேட்டா கூட நான் அது நியாயம் என்று சொல்வேன். ஆனா இன்றைய காலகட்டத்துல நம் தமிழக இளைஞர்கள் கொண்டாடுவதை விட ஆஹ் பணியில் அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களோட சாய்ஸுக்கு விட்டுடலாம் அப்படின்றது எனது கருத்து. எல்லாத்தையும் அரசியலாக்காம அதை உண்மையிலேயே அவர்களிடம் கருத்து கேட்டு அந்த கருத்தில் அவர்கள் ஆஹ் வர விருப்பம் இல்லை என்று தெரி தெரிவிக்கப்பட்ட எல்லாத்தையுமே நாம கையில எடுக்கிறத விட, உதாரணத்திற்கு நீட்டா இருக்கட்டும், நீட்ல மாணவர்கள் அவர்கள் இப்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா அரசியல்வாதிகள் அதை எதிர்க்கிறார்கள். பதினாலு லட்சம் மாணவர்கள் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். அதே மாதிரி இப்ப நாம என்கிட்ட கேட்டாலும் தமிழர் திருநாள் அன்று வேற ஒரு நிகழ்வு இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனா சில நேரங்களில் இளைஞர்கள் கொண்டாடி விட்டு நாங்க எங்க வேலை வாய்ப்புக்கு நாங்க பரீட்சை எழுதுறோம்னு நினைத்தார்கள் என்றால் அதை அனுமதிப்பதில் தவறில்லை. அதனால அது இளைஞர்களின் அதை அவர்களுக்கு சாய்ஸ்ல விட்டு விடணும் என்பது எனது கருத்து.
அதிமுகவோட ஜானகி நூற்றாண்டு விழான்னு ஒரு விழா கொண்டாடிருக்காங்க. இந்த விழாவுக்கு வந்து பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பிரம்மாஸ்திரம் இரட்டை சின்னம் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்றாங்க ரஜினிகாந்த் சொல்றாங்க.
யார் சொல்றா? நான் இன்னும் அதை பார்க்கல. ஆஹ் அந்த கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆஹ் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சொன்ன சகோதரர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று அரசியல் நிகழ்வுகளை சில தலைவர்களை சந்திப்பதும் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதும் ஏன்னு எனக்கு தெரியல. ஆஹ் அதனால இன்னும் ஒருவேளை அவர்களுக்கு அரசியல் தாக்கம் மனதில் இருக்கிற எல்லாருக்கும் அரசியல் தாக்கம் இருக்கிறது நல்லதுதான். அதற்கு மேல நான் அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பதில் சொல்றேன்.
விஜய் அவர்கள் வந்து நிலங்கள் கொடுத்த விவசாயிகளுக்கு ஒரு தங்க மோதிரம் கொடுத்துருக்காரு.
அதாவது தொடர்ந்து வந்து பாஜக வந்து மேடம்
ஆமா,
மேடம் தொடர்ந்து பாஜக வந்து இலவச இந்த அரசு வாக்குறுதி வந்து இலவசத்தை ஏற்றுக்கொள்வது. ஆனா மகாராஷ்டிரா தேர்தலில் பெண்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு உயர்த்தி கொடுக்கிறத வாக்குறுதியை கொடுத்து இந்த தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல நான் கேட்கிறேன், அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வெற்றியெல்லாம் அவங்க கொடுத்த இலவசத்தினால் தானா?
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொல்கிறார், வளர்ச்சி திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சி மத்திய பிரதேசத்துல தமிழ்நாட்டுல கொடுக்கறதுக்கு முன்னாலேயே உதவித்தொகை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நாங்க முற்றிலுமாக இலவசத்திற்கு எதிரானவர்கள் இல்ல. ஆனா அந்த இலவசம் என்பது மக்களின் வளர்ச்சியோடு இருக்கணும். உதாரணத்திற்கு எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக ஆக்குகிறோம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக பஸ் பயணம் மட்டும் நாங்க இலவசமா கொடுக்கல, வாழ்க்கை பயணத்திற்கு நாங்கள் முற்றிலுமாக உறுதுணையாக இருக்கிறோம் என்று. அதனால பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற மக்கள், ஏன்னா மக்களுக்கே நாங்க எதிரானவங்க போலமோ, மக்களுக்கு திட்டங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழக இலவச திட்டங்களுக்கும் பாஜக இலவச திட்டங்களுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைனா, பாஜகவின் இலவச திட்டங்கள் வளர்ச்சியோடு சேர்ந்தது. அதற்கு பின்பும் அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான வளர்ச்சியை கொண்டு வந்தது. இவங்க இலவச திட்டம் வாக்குகளை மட்டுமே கொண்டது. ஆக இவர்கள் வாக்குகளுக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறது. ஆக இலவச திட்டங்களிலும் வேற்றுமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
நயினார் நாகேந்திரன்
இல்ல, அவங்க சொல்லிட்டாங்களே, குடும்ப நண்பர் என்ற முறையில் நாங்கள் சந்தித்து இருக்கிறோம். அவங்க கருத்துக்கு மேல நான் என்ன கருத்தை சொல்ல போறேன்? சந்தித்தவர்களே கருத்து சொல்லிட்டாங்க, நான் என்ன கருத்து சொல்ல போறேன்?
மேடம், அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய இடம் இலாக்கா மாற்றத்தை குறித்து ஆளுநருக்கு பரிந்துரை அனுப்பும்போது அவர் அதை மறுத்து திரும்ப அனுப்பிட்டார். அதுக்கு ஆளுநருக்கு உரிமை இருக்குதா?
இதுல நான் இப்ப கருத்து சொல்ல விரும்பல, ஏன்னா நான் இப்ப ஆளுநர் இல்ல.
ஆன்லைன் ரம்மி மூலமா இப்ப கூட ஒரு உயிரிழப்பு இருக்கு போன்ற உதாரணம். இந்த ஆன்லைன் ரம்மி ஏன் இன்னும் தடை செய்ய முடியல? அதுக்கு உங்களோட கண்டனம் என்ன? இதுதான் உங்களோட கருத்து.
இல்ல, என்னை பொறுத்த மட்டும் எந்த வித எந்த வகையில ஆஹ் நேர்மையான விளையாட்டுகள் இல்லைனாலும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இப்ப அது அப்போ அரசியல் சூழ்நிலையில நான் இப்ப ஆளுநர் அங்க இருந்தேன். அதனால இத மாதிரி ஒரு கேள்விகளை நான் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அவ்வளவுதான்.
மகாராஷ்டிரா தேர்தலில் அரசு எந்திரத்தை கையில வச்சுக்கிட்டு பிஜேபி வந்து முறைகேடாக சதி செய்து வெற்றி வெற்றியை பெற்றது சொல்லி திருமாவளவன் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுக்கு நீங்க என்ன பேசுறீங்க?
இப்ப ஜார்க்கண்ட்ல அங்க பிரியங்கா காந்தி போட்டி போட்ட இடத்துல ஏன், அதாவது திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காருன்னா, எப்படியாவது அண்ணன் ஸ்டாலின் அவர்களை வந்து திருப்திப்படுத்தணும்னு ஒரு நிலையில இருக்கிறாரு. அதனாலதான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் புத்தகத்தை வெளியிடுகிற நிகழ்ச்சியை கூட அவர் தவிர்க்கிறாரு. அதனால இப்ப அவர் அப்படி பார்த்தா அவர் வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்தினது ஒரு நாடகம் என்று தெரிகிறது. மரியாதைக்குரிய அம்பேத்கர் வழியில் வந்து கொண்டிருப்பவர் என்று சொல்லும் பொழுது அது கூட்டணியில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்துகின்ற வரையில அதையே தவிர்க்கிறார் என்றால், இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பாஜகவிற்கு எதிராக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். என்னென்றால் ஸ்டாலினை திருப்திப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறார். நான் கேட்கிறேன், ஏன் அப்ப ஜார்க்கண்ட்ல எங்களுக்கு விருப்பம் இல்லையா?
இதைத்தான் நான் எதிர்க்கிறேன். அப்பட்டமாக தொண்டர்களின் கடுமையான உழைப்பு, மராட்டிய மக்களின் ஆதரவு. நேற்றே நான் சொன்னேன், மகாராஷ்டிராவில் கிடைத்த வெற்றி பாரத தேசம் முழுவதும் கிடைத்த வெற்றிக்கு சமம். ஏனென்றால் மகாராஷ்டிரா மற்ற மாநிலங்கள் மாதிரி கிடையாது. எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் குறிப்பிட்ட மக்கள் தொகையில் அங்கே இருக்கிறார்கள். அதனால் மகாராஷ்டிராவில் கிடைத்த வெற்றி பாரத தேசம் முழுவதும் பாரத பிரதமருக்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம். நீங்க அப்படி சொன்னா நான் கேட்கிறேன், அப்ப தமிழ்நாட்டுல நாங்க ஓட்டிங் மிஷினால் தான் வெற்றி பெற்றோம்னு சொல்லுங்க. அப்படி சொன்னா நான் ஒத்துக்கிறேன். அப்ப நீங்க வெற்றி பெறும்போதெல்லாம் ஓட்டிங் மிஷின் காரணம் கிடையாது, நாங்க வெற்றி பெறும்போதெல்லாம் ஓட்டிங் மிஷின் காரணம். இதை நோட் செய்யப்பட வேண்டியது. அதனால் திருமாவளவன், நீங்க ஸ்டாலினை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா பாஜகவின் தொண்டர்களின் உழைப்பையோ மக்களின் தீர்ப்பையோ குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்பதை நான் வன்மையாக பதிவு செய்கிறேன் என்பதை அண்ணன் திருமாவளவன் புரிந்து கொள்ளட்டும். நீங்க இன்னைக்கு சொல்லுங்க, மாநாடு நடத்தினேன், மதுவிலக்கு கேட்டேன், என்னைக்கு அதை கொண்டு வர போறீங்கன்னு தினம் ஸ்டாலின் கேளுங்க. அப்படின்னா நீங்க உண்மையாளர்கள் நான் நினைப்பேன். ஆனா அதை நடத்திட்டு பேருக்கு நடத்திட்டு இன்னைக்கு எங்களை பத்தி குறை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்பதை நான் தெரிவிக்கிறேன். எத்தனை கொஸ்டின் பா தம்பி?
விஜயனுடைய அரசியல் ஒரே ஒரே ஒரு விஷயம், விஜயனுடைய அரசியல் வரவு வந்து பாஜகவுக்கு எதிரானது அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் பரவிட்டு இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?